ஓம் நேலமுர்த்தீஸ்வர சமீத முத்தாரமனை போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிட செந்தில் குமார் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கருணாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் மாந்தி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி உங்கள் கருணாதன் இயக்க வேண்டும் எப்படி இயக்கும்பொழுது உங்கள் கரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு சாதகமாக செயல்படும் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன் நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் சரி கருணநாதன் நம்ம ஏன் இயக்கணும் கருணம் அப்படிங்கிறது என்ன அதை ஏற்கனவே கருணாத்த பற்றி கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோ பக்கம் தெளிவாக கொடுத்துருக்குறேன் சூட்சமான விஷயங்களை உடச்சி உடச்சி கொடுத்துருக்குறேன் அதை போய் பாருங்கள் புரியாதவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா புதுசாக பார்க்குற அந்தவர்களுக்கு கருணாதன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா கருணம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு கஷ்ட கா கஷ்ட காலங்களில் நீங்கள் தடு தடுமாறி கீழே விழும்பொழுது பொழுது கையை கொடுத்து தூக்கி விட்றாங்கன்னு பார்த்தீங்களா அதுதான் கருணாதன் அந்த கருணாதன் வந்து மாந்தியோடு சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பலன் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த கிரகத்தோடு சேர்த்து வலி சேர்த்து நம்ம அதை இயக்கும்போது ஜெயிக்க முடியும் ஏன்னா மாந்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழுகிய பிணங்கள் அதாவது நம்ம வீட்டில் பிறந்து இறந்த குழந்தைகள் வம்சாவளிகள் தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு சொல்கிறேன் பார்த்தீங்களா இதுதான் மாந்தி சம்பந்தப்பட்ட அமைப்பில் நான் யோசிக்கிறது நான் கொடுக்குற விஷயம் இதுதான் எனக்கு என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய கொடுக்குற விஷயம் எல்லாமே எனக்கு இதுதான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க என் தாய் அதை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் எல்லாருக்கும் சொல்றேன் கரெக்டாக இருக்கு பர்ஃபெக்டா இருக்கு இந்த உறவு இந்த அமைப்புல இருக்குதுன்னா கரெக்டா இருக்கானு கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறாங்க அப்போ அந்தளவுக்கு துல்லியமாக கொடுக்குறது என் தாய் முத்தாராமன் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை நம்மளுக்கு வெளி வெளிப்படையாக ஒளிவு மலை ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்குறேன் சரி இப்போ வந்து அந்த மாந்திங்கிற வழிபாடை நம்ம சாரி அந்த கருணாநாதன் வழிபாடு வந்து செய்யும் பொழுது மாந்தியோடு சேர்ந்து இருக்கும்போது நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் எப்படி இயக்கலாம் எப்படி இயக்கும்போது உங்களுக்கு ஜாதகமும் சேர்ந்து இயங்கும் முதல்ல வந்து உங்களுடைய வண்டி நல்ல வண்டியாக இருந்தாலும் சரி கரெக்டான சாய் போட்டு நீங்கள் சாப் பண்ணி பெட்ரோல் கரெக்டாக ஊற்றி நீங்கள் மூவ் பண்ணால் தான் வண்டி மூவ் ஆகும் இல்லைன்னா அந்த வண்டி ஆகும்னா அவங்க ஆகும் நீங்கள் வண்டி எல்லாமே புதுசாக இருக்குது சாவி போடாமல் நீங்கள் சைடாக போடுறது சாவி போட்டு நீங்கள் லாக் பண்ணிங்கன்னா ஆகும் வண்டி போகாது நிக்க ஆரஞ்சுக்கும் உங்களால் வண்டி திருப்ப முடியாது இவ்வளோ வாங்க நம்ம ஜாதகத்தில் எப்படி எப்படி இருக்கோ கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தார் போல் நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம சாதகமாக இயக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்படும் அடியேறு உணர்ந்த விஷயங்கள் என் தாய்மொழி உணர்ந்த விஷயங்கள் இதுதான் சரி இப்போ கர்மம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டோம் ஏற்கனவே வீடியோவில் பார்க்குறவங்களும் பாருங்கள் இப்போ பதினோரு கரணம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன் பவகரணம் பாலவ கரணம் தைத்திர கரணம் கரசை காரணம் மணிசை காரணம் பத்திரை கரணம் காரணம் சதுர்பாதம் காரணம் நாகவம் கரணம் கீம் கரணம் ஆக முதல்ல பதினோரு கரணம் இந்த பதினோரு கரணத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியா வராது அப்போ பாருங்க பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய கரணாதன் யாருங்க செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானோடு மாந்தி பகவான் உங்க ஜாதையில சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்க பவம் கரணங்கள் திறந்தீங்க ஆச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் சகோதர உறவு உங்க ரத்த உறவுல வந்து ஒரு குழந்தை திறந்து இறந்திருக்கும் அவங்கள நினச்சி நீங்க வீட்டில் இரவு நேரம் சரிங்களா பகல் நேரம் அல்ல இரவு நேரம் ஒரு சொம்பு நிறையா தண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட அந்த சாப்பாடு கறி மீன் முட்டையிலேருந்து இருந்து பழைய கஞ்சியிலிருந்து எதுவாக எடுத்துக்கலாம் எது சாப்பிட்றீங்களோ அந்த சாப்பாடை நீங்கள் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடை ஒரு தடவை இரவு நேரம் அந்த தண்ணி வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் என்ன ஆகுனா உங்கள் கருணநாதன் மாந்தியோடு சேர்ந்து இருக்கும்போது அருமையா இயங்க ஆரம்பிப்பார் அதுக்கு பிறகு பாருங்க உங்க வாழ்க்கை அப்படி மாற ஆரம்பிக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க நீங்கள் ஒரு வாரம் செஞ்சீங்கனாலே இந்த விஷயத்தில் மாற்றம் கிடைக்கும் நீங்கள் ரொம்ப நாளெல்லாம் செய்யணும் அவசியம் இல்லை ஒரு வாரம் இந்த வழிபாடு முறை செஞ்சீங்க அப்படின்னு உங்க வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும் இது பவம் கிரந்த பிறந்த அன்பர்களுக்கு அடுத்து பாலவும் கிரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் நாகவும் கிரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து கருணாதனா வர்றாரு இந்த ராகு பகவானோடு மாந்தி சேர்ந்து இருக்கும்போது எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் சரி ராகுனா என்ன ராகு நிக்கிற ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெண் ராசியா இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்லா செய்யணும் பெண் ராசியாக இருந்தால் அங்கே வந்து பாட்டி அம் சம்பந்தப்பட்ட உறவுகளும் தாத்தா சம்பந்தப்பட்ட உறவும் உள்ள வந்துடும் ராகுனா தாத்தா தான் அப்ப உங்க வீட்டில் வந்து உங்கள் அம்மா வழியில் உள்ள அப்பா சரிங்களா ராகு வந்து நீ பெண் ராசியில் இருக்கும்போது நீங்க வந்து அம்மா வழியில் உள்ள தாத்தா ஆண் இருந்தால் அப்பா வழியில் உள்ள தாத்தா அவ்வளவுதாங்க இந்த அமைப்புல இருக்கிற உறவுகள் உங்க குடும்பத்துல இறந்திருப்பாங்கல்ல தாத்தா பாட்டி இருப்ப தவிர்ப்பாங்கல்ல அவங்க நினைச்சு நீங்க என்ன சாப்பாடு சாப்பிடுறீங்களோ அவ்வளவுதான் நீங்க சாப்பிடற உணவு வந்து இதை தான் வச்சு வழிபாடு செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட இந்த பிரபஞ்சம் உணவாக என்ன கொடுக்குதோ அந்த உணவை அவங்களுக்கு கொடுங்க வேலை முடிஞ்சு போச்சு தண்ணி அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் எல்லாருக்கும் நிரந்தரமான ஒரு விஷயம் ஆனால் சாப்பாடு வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து மா அந்த டேஸ்ட்டுகள் மாறும் சில பேர் வந்து இனிப்பு மட்டும் தான் சாப்பிடுவாங்க சில பேர் அப்படின்னு கணக்கு இருக்குல்ல உங்களுக்கு என்ன இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கோ அந்த உணவை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து இரவுடைய வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்து பாருங்கள் ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் காரணம் எங்க ஆரம்பிச்சிடுவார் அந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு வந்து யோகமான நிலையை நோக்கி நகரும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கவலோ கரணம் இந்த சகுனி சகுனிகரணத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வர்றாரு சரி சனி பகவான் அப்படின்னா என்ன உங்களுடைய சித்தப்பா சார்ந்த உறவுகள் சித்தப்பா சார்ந்த உறவுகள் அதே சனி பகவான் வந்து உங்களுடைய குடும்ப குடும்பத்துல வந்து பாத்தீங்க சின்ன ரொம்ப காலம் கும்பிட்டு கும்பிட்டுட்டு இடையில வந்து கும்பிடாமல் விட்டுட்டு விட்டுருப்பாங்க அந்த மாதிரி தெய்வத்தையும் எடுத்துக்கலாம் இறந்தவங்க இறந்தவங்களும் எடுத்துக்கலாம் இது இன்னொரு அமைப்பு சொல்றேன் இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசி கணந்துருக்கு காலதேவ கணக்குப்படி அந்த சனி பகவான் குடும்ப சார்ந்த வர்றாரா மூணாம் இடமா இப்படி ஒரு சில கணக்குகள்லாம் இருக்குல்ல அது சார்ந்த உறவுகளும் உள்ள இருக்கும் அவங்களும் நினைச்சு இங்கே வழிபாடலாம் அப்போ முதல்ல சனி பகவானோடு மாந்தி இருக்கிறாரு பிரச்சனை கண்டிப்பாக இந்த அன்பருக்கு வந்து தொழில் ஒரு போ பெரிய போராட்டம் இருக்கும் அப்ப நல்லா செக் பண்ணி பாருங்க அந்த காரக உறவு சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து ஒரு மரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அந்த ஜீவாத்மாவை நினைத்து உங்கள் குடும்பத்தில் அதாவது சனி பகவான் என்று சொல்லி சொன்னீங்க அப்படின்னா சின்னா சித்தப்பா அதே சமயத்தில் வந்து காலதேவனுக்கு ஒரு பத்தாம் அதிபதி அப்போ அத்தை சார்ந்த உறவுகள் உள்ளே வந்துடும் அதே சமயத்தில் லாபாதிபதி அப்போ அண்ணன் சார்ந்த உறவுகளும் உள்ளே வந்துடும் மூத்த சகோதர சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ளே வந்துடும் வயதாகி இறந்த தெய்வங்களை நீங்கள் கணக்கு கையில் எடுத்துக்கிங்க வயதாகி இறந்த உங்கள் குடும்பத்தில் இருந்த ஒரு தெய்வம் அந்த இறந்த தெய்வத்தை நீங்கள் வந்து மனசார நினைச்சி இரவு நேரங்களில் இதில் வந்து கறி மீன் முட்டை இதெல்லாம் நான் சொன்னாங்க உணவுங்கிறது உங்க விருப்பப்பட்ட உணவு தான் இதில் வந்து இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு பழைய சாப்பாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அந்த காரக உறவை கேட்டு பாருங்க நல்லா சாப்பிடுவாங்க கஞ்சி அதாவது பழைய சாப்பாடு பழைய பழைய குழம்பு புதுசாக நீங்கள் சூடாக ஆறி போன குழம்புகள் இது போன்ற பொருட்களை வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய கவனம் செஞ்சு பாருங்கள் வாழ்க்கையில் நல்லா மாற்றம் இருக்கும் கண்டிப்பாக சரிங்களா அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தை துளைக்கரணம் தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் சுக்கர பகவான் சரி அந்த சுக்கர பகவான் வந்து மாந்தியோடு சேர்ந்து நிற்கிறா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வண்டி வாகனம் பிரச்சனை வண்டி வாகனம் பிரச்சனை மனைவி மக்கள் பிரச்சனை அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்குல்ல அதுல பிரச்சனை இப்படி சுக்கர்னா கிட்னி இப்படி ஏகப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்போ சுக்கர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அந்த மாந்தியோட சேர்ந்து இருக்கும் இருக்கும்போது சுக்கரனால கிடைக்கக்கூடிய வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெடுபலங்கள் மட்டுமே கொடுக்கும் யோகமா கொடுக்காது ஏன்னா நம்ம சுக்கரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கரனோட மாந்தி சேரும் போது அங்கே உங்கள் வீட்டில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால ஒரு கன்னிப்பெண் இறந்திருப்பாங்க அந்த சுக்கரன் வந்து உங்க ராசி லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றுவாரோ பெற்று வருவார் அது சார்ந்த விஷயத்துல உங்க குடும்பத்தில் ஒரு கன்னிப்பெண் கன்னிப்பெண் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்கள் உங்க வீட்டில் இறந்திருப்பாங்க அவங்களை நீங்க வழிபாடு செய்கிறதுக்கு நீங்க கரெக்டாக நீங்க கையில் எடுத்தீங்கன்னா செய்திச்சிடலாம் கரணால்தான் சிறப்பாக எங்கே ஆரம்பிச்சிருவாரு சரி மாந்தியோடு சுக்கர பகவான் போது வீட்டில் பிறந்து இறந்த கன்னி தெய்வம் பெண் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்க குடும்பத்தில் கண்டிப்பா இருக்கும் அப்போ அவங்களை நீங்க வழிபாடு செய்யலாம் சில குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமண ஏஜுக்கு முன்னால ஒரு கன்னி பெண்கள் வந்து சூசைட் பண்றது இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம்லாம் அமைஞ்சிருக்கும் எதிர்பாரா பாரா பாராவிதமாக வந்து விபத்து சம்மந்தப்பட்ட உள்ளாகிறது இது தெய்வங்களும் சில குடும்பங்கள்ல இருக்கும் அப்போ அவங்களும் அது அவங்கள வந்து நீங்கள் நினச்சி வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது சரி எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாம் ஒரே ஒரே வழிபாடு தான் கசகசன்னு பேசலை சிம்பிளாக சொல்றேன் ஒரே வழிபாடு நைட்டு நேரம் நீங்கள் சாப்பிட்ற உணவு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன உணவு வைக்கிறீங்களோ அந்த உணவோட கொஞ்சம் ஒரு இனிப்பு வச்சுக்கிங்க அவ்வளோதான் ஒரு இனிப்பு அது வந்து ஒரு லட்டோ ஜிலேபியோ ஏதோ ஒன்று சாப்பாடு உணவு வச்சுட்டு அவங்கள நினச்சி ஒரு இனிப்பு வச்சுட்டு அந்த இனிப்பையும் சாப்பாடே நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கருணாவது வந்து உங்களுக்கு வந்து எல்லளவும் தொல்லை இல்லாமல் அதே வாழ்க்கை டக்குனு உங்க வாழ்க்கை வந்து வேகமா முன்னேற்ற நோக்கி நகரம் இது சைத்ய காரணத்துக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரசை காரணம் கரசை கரைசைக்காரனுக்கு அதிபதி யார் அப்படின்னு சந்திர பகவான் சந்திரனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்ப நல்லா செக் பண்ணி பாத்துக்கங்க சந்திரனோடு மாந்தி இருக்கும் ஆண்டுகளுக்கு கண்டிப்பாக தாயின் அமைப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பரிபூரணமாக இல்லை இல்லைன்னா என்ன தாயின் மரணம் சார்ந்த விஷயங்கள் வந்து அங்கே அரங்கேற இருக்கும் அப்ப அவங்களை வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து வந்து சந்திரன் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணத்துல இருந்து கணக்கு எடுத்து பாருங்க என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரு கடகராசியை வந்து கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருது மூணாம் இடமா ஆறாம் இடமா அஞ்சாம் இடமா கணக்கு பண்ணிக்கோங்க மூணாம் இடமா இருந்தால் சகோதரி சகோதர உறவுகள் ஆறாம் இடம் வந்தால் தாய்மாமன் சித்தி போன்ற உறவுகள் இப்படி உள்ள வந்துடும் அப்போ இது பெண் கிரகமாக வரதுனால வந்து எல்லாமே வந்தால் பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பாக தான் உள்ளே வரும் மூணாம் இடமா இருந்தால் இளைய சகோதரி அதே சமயம் இளைய சகோதரி எப்படி இறந்துருப்பான்னு கணக்கு பண்ணி அப்படின்னு தாய்மை அடையிற நேரங்களில் முகப்பெருகா போயிருப்பாங்க குழந்தை பெருகாக போயிருப்பாங்க அந்த நேரங்களில் வந்து குழந்தை தப்பிச்சிடும் தாய் இறந்துருப்பாங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள இருக்கும் இளைய சகோதரி அடுத்து வந்து சித்தி சார்ந்த உறவுக்கும் எடுக்கலாம் ஆறாம் இடம் சம்பந்தத்தில் சித்தி சார்ந்த உறவுகள் அது ஆண் ராசியாக இருந்தா நீங்க வந்து ஆண் தெய்வத்தை எடுத்துக்கோங்க பெண் ராசியாக இருந்தா பெண் தெய்வத்தை எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பும் குடும்பத்துல இருக்கும் அவங்களும் நினச்சி நீங்க வந்து இரவு நேரம் வந்து சந்திரனா என்ன உணவுப் பொருட்கள் அப்ப சாப்பாடு சூடான சாப்பாடு பருப்பு சாப்பாடு என்ன சாப்பாடாக இருந்தாலும் சரி சாப்பாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் சரி ஒரு நைட் நேரம் நீங்கள் இரவு நேரம் வந்து ஒரு லிட்டர் பா ஒரு பால் ஒரு கிளாஸ் குடிக்க பழக்கம் இருந்தால் ஒரு கிளாஸ் பானை வச்சு எடுத்து குடிங்க இது மிகப்பெரிய யோகம் இப்படி வந்து அந்த கிரகங்கள் தகுந்தார் போல் அந்த காரக உறவு தகுந்தார் போல் அதில் உறவுகளை நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு வச்சு வழிபாடு செய்யும்போது அங்கே உங்கள் கருணாதன் வந்து உங்களுக்கு சாதகமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசை கரணம் வணிசை கரணம் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் அப்போ சூரியன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா முதல்ல சூரியனா தந்தை அப்போ சூரியன் நல்லா செக் பண்ணி பாருங்க சூரியனோடு மாந்தி இருக்கும் அமைப்பு அன்புக்கும் நல்லா செக் பண்ணி பாருங்க அவங்க குடும்பத்துல வந்து அப்பா அப்படிங்கிற ஒரு உறவு கண்டிப்பாக காலமாயிருக்கும் அதே சமயத்துல அந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்கணத்துல இருந்து இருந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த காரக உறவுல உங்களுக்கு இருக்கும் அப்ப மூணாம் இடமா இருந்தா மாமனார் சூரியன்னா மாமனார் எடுக்கலாம் மாமனார் நாலாம் இடமா இருந்தா நீங்க நாலாம் சார் அஞ்சாம் இடமா இருந்தா குழந்தைகள் சரிங்களா அதே சமயத்துல சூரியன் அப்படிங்கிறதுக்கு பூர்வீக பூர்வீக சம்மந்தப்பட்ட அமைப்பு எடுக்கலாம் அப்பா அப்பாவுக்கு அப்பாவும் எடுக்கலாம் ஏன்னா காலதேவனுக்கு அஞ்சாம் மதிப்பதி தாத்தா உண்டான ஸ்தானம் அப்போ உங்களுக்கு தாத்தா வழிபாடு உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டாக ஜம்முட்டு வந்திருப்பாரு மாந்தியோட சேர்ந்திருக்கனால என்ன ஆகுனா அப்பா பிறந்த உடனே தாத்தா டக்குன்னு அந்த மாதிரி சூழல் வந்திருக்கும் அப்போ அந்த தாத்தாவை நினைச்சு வழிபாடு செய்வது மாமனார் போன்ற உறவுகள் நினைச்சு வழிபாடு செய்யறது உங்கள் வீட்டில் அப்பா சார்ந்தது அப்போ உங்கள் அப்பாவுக்கு வந்து நினச்சி ஒரு உணவு அப்போ இதில் உணவு என்ன உணவு எடுக்கலாம் சிம்பிளா எதாவது வச்சு பாருங்க சூரியன் என்ன கோதுமை கோதுமை சார்ந்த உறவுகள் சம்பாராவை சரிங்களா சம்பார வை சப்பாத்தி பூரி இந்த மாதிரி உணவுகளை வச்சு வழிபாடு செய்கிறது இரவு மணி நேரம் ரெண்டு சப்பாத்தி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப யோகம் இப்படி அந்த கிழக்கு தகுந்தால் கூட நீங்கள் மாறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையான அந்த வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் உங்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது ஒருத்தருக்கு வந்து அஞ்சு தான் கணக்கு ஆறு வரல் லிஸ்ட்டாக இருந்தால் கணக்கு என்னாச்சு உங்களுக்கு அந்த அமைப்பு தானே இருக்குது அப்போ அந்த விரல வந்து நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணும் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம்ல இது மாதிரி தான் ஒரு விரல் கம்மியாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணாலும் செய்கிறோம் அக்கா போய் பேரும் ஜாயின்ட் பண்ணுறது இல்லையே அதே மாதிரி ஜாதகத்தில் நிலைகள் என்ன அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தால் போல் நீங்கள் நீங்கள் தாளம் போட்டிங்கன்னா பாடல் இனிமையாக இருக்கும் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொன்னா பத்திரைக்கரணம் பத்திரைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது சரி கேதுன்னா யாரு முதல்ல உறவுல பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி அப்போது இது அம்மாவளி பாட்டியா அப்பாவளி பாட்டியா ஒரு கேள்வி வந்துடும்ல ஆண் ராசியில் இருந்தால் வழி பாட்டி பெண் ராசியில் இருந்தால் உங்கள் அம்மாவோட பாட்டி அவ்வளோதான் அப்போ கேது பாகவானோட மாந்திருக்கிறாள் பிரச்சனைனா கண்டிப்பாக உங்கள் பாட்டி சம்மந்தப்பட்ட உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இறந்துருப்பாங்கள்ல அவங்களும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் சரி கேதுனா என்ன என்ன வச்சு வழிபாடு செய்யலாம் வேறு ஒன்றும் வேண்டாங்க நொறுக்கு தீனி வச்சு வழிபாடு செய்வீங்க சாப்பாடு அரிசி என்ன சாப்பாடு வைக்கணும் சாப்பாடு வைங்க வச்சுட்டு இந்த மிச்சம் முறுக்கெலாம் வைப்பீங்கல்ல அதையும் இருந்து சாப்பிடும்போது வச்சு சா வச்சு வழிபாடு செய்யுங்க மிகப்பெரிய யோகம் ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த நொறுக்குங்க ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க பாட்டிலாம் இதே கேது பகவான் வந்து உங்கள் ஜாலத்தில் வந்து என்ன ஸ்தானம் சம்பந்தப்பட்டு வர்றாரு அது என்ன காரக உறவா வருதுன்னு பாருங்க அந்த உறவோடு சேர்த்து இந்த பாட்டி தாத்தா இவங்களும் சேர்த்து வழிபாடு செய்வோம் வேண்டாங்கன்னா அங்கே கேதுவோடு இருந்தால் எந்த நிலையில் இருந்தாலும் யோகம் யோகமே அதில் எந்த மாற்றம் கிடையாது அப்புறம் ராகு அப்படிங்கிறது விளக்கம் சொல்லாமட்டேன் இந்த பாவகத்தில் பிறந்த ஆண்களுக்கும் சரி நாகவும் கலந்து பிறந்த ஆண்களுக்கும் சரி ராகு பகவான் வந்து அப்புறம் தாத்தா வழிபாடுன்னு சொல்லிக்க பார்த்தீங்களா அந்த தாத்தாவுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாத்தாவுக்கு நீங்கள் செய்ய வழிபாடு செய்ய முடியுதுன்னு இந்த புரோட்டா இந்த மாதிரி அதாவது பாஸ்போர்ட் உணவு வகைகள் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிங்க ஏன் அப்படின்னா ராகுனா வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட உணவுகள் தானே தாத்தா கூட்டா எனக்கு வந்து கூட மாந்தி என் பையன் சேர்ந்து இருக்குது எங்க அப்பா வந்து புரோட்டா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த அமைப்பு கேட்டா வந்துடும் எனக்கு வந்து தாத்தா கணக்கு வந்துருது அங்கே மாந்தி அப்ப அவங்க என்னன்னு கேட்டா தாத்தா வந்து புரோட்டா விரும்பி சாப்பிடுவாங்க சரிங்களா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சதுர்பாதம் கரணம் சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த ஆண்டர்களுக்கு வந்து கருணா வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே குரு பகவான் வர்றாரு குரு அப்படின்னாலே வந்து முதல்ல குழந்தை சார்ந்த விஷயங்கள் அடுத்து அப்பா சார்ந்த விஷயங்கள் அடுத்து குருங்கிற தாத்தா சார்ந்த விஷயங்கள் அப்போ ஜாதகராகிய நீங்களும் குரு தான் அப்போ உங்கள் ஜாதகில் வந்து அந்த குரு சார்ந்த குரு கேது அமைப்பு இருக்குன்னா சாரி குரு மாந்தி அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க குடும்பம் குடும்பத்தில் வந்து குழந்தைகள் பிறந்து இருக்கும் அந்த இறந்து போன குழந்தைகள் வழிபாடு செய்திவாகும் சரி எப்படி வழிபாடு செய்யலாம் குருனா என்ன இனிப்பு குருனா என்ன உணவுகள் என்னென்ன உணவுகள் உங்களுக்கு இஷ்டப்பட்டு சாப்பிடுவீங்களோ அந்த உணவை வச்சு வழிபாடு செய்யுங்க அந்த குரு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு அஞ்சாவடம் சம்பந்தப்பட்ட குழந்தை ஆறாம் மனம் சம்பந்தப்பட்ட தாய்மாமன் தாய்மாமன் குழந்தை அல்ல தாய்மாமன் குழந்தையா இருக்குமே இருந்திருப்பாரு அது சித்தி ஆறாம் சித்தி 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 சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும் அதே சமயத்தில் சித்தியோட குழந்தை அது சித்தியே குழந்தையா இருக்கும்போது இறந்திருப்பாங்க அதே சமயத்தில் பத்தாம் இடமாக இருந்தால் மாமியார் சரிங்களா அல்லது மாமியார் உள்ள ஒரு குழந்தை இப்படி கணக்கு எடுத்துக்குங்க ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு காலதேவ் கணக்கு பண்ணி அந்த ஸ்தானம் என்னென்ன குருவாக வருதோ அது சார்ந்த விஷயத்துல இந்த கிரகங்கள் என்ன அமைப்பில் வருதோ இது சார்ந்த விஷயங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்கும் அப்போ அவங்களே நினைச்சு வழிபாடு செய்வது ஏன்னா குரு வந்து குரு அப்படின்னாலே நீங்கள் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க வந்து குருதேசம் வருது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணுவீங்கன்னா சரி அவங்க வந்து எங்க இருப்பாங்கன்னு சொல்லி பாருங்க ஜீவசமாதி வழிபாடு அதிகமாக இருப்பாங்க அப்போ என்னாச்சு குருனாலே இறந்தவங்களை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அது கூட மாந்தி அறிஞ்சாரு மாந்தினா என்ன அவரே வந்து சொல்கிறோம் மாந்தினா மாந்தினா ஆவி உலக ஆவி உலகத்தோட தலைவர் சொல்றோம் அப்போ அங்கே வந்து குருவும் குருவின் அந்த இறந்து போன ஜீவனும் மாந்தி என்று தெய்வம் ஒன்னா சேரும்போது என்ன ஆகுன்னா அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அங்கே குரு பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் சரி உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி நீங்க வந்து அந்த அந்த குரு என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் இருக்கிற தாத்தா வழியில் உள்ள குழந்தைகள் உள்பட அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்த குழந்தைன்னா உங்களுடைய சகோதர உறவு சார்ந்த விஷயம் உள்பட இப்படி எல்லா விஷயங்களும் உள்ளே வந்துடும் காலதேவ கணக்குக்கு என்ன அமைப்பு வருதுன்னு கணக்கு பண்ணிக்கிங்க என்ன உறவாக வருதுன்னு பாருங்கள் அந்த உறவு சார்ந்த விஷயத்தையும் குழந்தைய கணக்கு எடுத்து பாருங்கள் அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும் அவங்க நினச்சி வழிபாடு செய்யுங்க இரவு ஏழர் வழிபாடு செய்யுங்க சரி குழந்தை அப்போ குருனா குழந்தைன்னு எடுத்தோம் குழந்தை என்னென்ன விரும்பி சாப்பிடணுமோ அந்த பொருளாக வழிபாடு செய்யலாம் அவ்வளோதான் இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுனா அங்கே உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இயங்கும் இது ஒரு கணக்கு அடுத்து வந்து அடுத்துலாம் கிம் சிக்கரம் கரணம் இந்த கிம் சுக்கரம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் இங்கே புதன் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் மாந்தியோட சேர்ந்து இருக்கும்போது அங்கே தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும் அல்லது இளைய சகோதர சகோதரி உறவு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும் இந்த இரண்டும் கணக்கு பண்ணியிருக்கீங்க உங்கள் ஜாதகத்துல வந்து அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசி லட்சத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வராங்க அது சார்ந்த உறவும் கையில் கரெக்டா இருக்கும் அஞ்சாம் இடமாக இருந்தால் இளைய சகோதர சகோதரி குழந்தையாக இருக்கும்போது இறந்திருப்பாங்க சரியா அல்லது அது ஆறாம் இடமாக வந்தால் மாமன் சம்பந்தப்பட்ட உறவு குழந்தையாக இருக்கும் இறந்திருப்பாங்க அல்லது தாய்மாமனோட குழந்தை இறந்திருக்கும் இது போன்ற உறவுகள் இப்படி எடுத்துக்கங்க அது அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது பெண் வீடாக வந்தால் அந்த சுக் அந்த புதன் பகவான் வந்து புதன் மாந்தி பெண் வீட்டில் சம்பந்தப்பட்டிருந்தால் உங்கள் குடும்பத்தில் பிறந்த இறந்த பெண் குழந்தைகள் இருக்கும் ஆண் வீடாக இருந்தால் ஆண் குழந்தைகள் இருக்கும் அவ்வளோதான் இந்த மாதிரி ஒரு உறவை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உறவு வந்து கரெக்டான வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது சரி புதன்னா என்ன பச்சை காய்கறிகள் வச்சுக்கோங்க கீரை சாப்பாடு கீரை வகைகள் சம்மந்தப்பட்டது அப்போ நைட் நேரம் செய்கிற பொரியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது போன்ற பொருட்களை வச்சு வழிபாடு செய்கிறது பொதுவாக வந்து நீங்கள் உணவு வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப யோகம் உணவு வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப யோகம் அதோடு சேர்த்து இந்த பொரியல் வச்சுக்கோங்க அவ்வளோதான் வெண்டக்காய் பொருள் பீன்ஸு பொரியல்னு சொல்கிறோம்ல இந்த மாதிரி பொரியல் கீரை வகைகள் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருக்கும் என்ன உங்கள் கருணாநாதன் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுப்பார் அடியே உணர்ந்த விஷயங்கள் அப்போது கருணாதன் வந்து மாந்தியோடு சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பயப்படுற அவசியமே கிடையாது ஏன் நம்ம ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அந்த அமைப்பு படியே நீங்கள் போங்க ரோடு உங்களுக்கு எந்த அமைப்பில் இருக்கோ அதில் வந்து நீங்கள் எப்படி பிரயாணம் பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்கள் ஜாதகம் எந்த அமைப்பில் இருக்கோ அப்படியே பிரயாணம் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்படும் அதை விட்டுட்டு கிரகங்கள் அங்கே மாற்றலாம் அங்கே மாற்றலாம் நம்ம அப்படிச்சுன்னா இப்படிச்சுன்னா செய்க்க முடியாது கிரகங்களுக்கு பின்னாலே நீங்கள் பயணிக்க வேண்டும் அப்போ இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்களையும் இந்த பிரபஞ்சங்களுக்கு இட்டு நவகிரகங்களுக்கு கட்டளை இட்டு இந்த நவகிரகங்களும் பிரபஞ்சங்களும் என் தாய் முத்தாரம்மன் அனுபவம் சொல்லு கேட்டு எனக்கு வந்து இந்த இதை அண்டி கொடுக்குற விஷயத்த உங்களுக்கு வந்து நான் ஒளிவு மறைவு எல்லாம் கொடுக்குறேன் பார்க்குற அந்த தொடர்ச்சி அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துட்டே இருங்க ஒரு வாரம் செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றம் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு இதுல வந்து விளக்கியத்தை வழிபாடு செய்யலாமா விளக்கத்தை விளக்கியத்தான் வழிபாடு செய்யலாமு சில பேர் கேள்வி கேட்பீங்க நெருப்பு ராசியில் இருந்தால் விளக்கத்தை வழிபாடு செய்யுங்க நீர் ராசியில் இருந்தால் தண்ணி மன வச்சு வழிபாடு செய்யுங்க நில ராசியில் இருந்தால் அந்த சொம்பு தண்ணி தண்ணிக்கு மேல சொம்பு வை சாரி அந்த சொம்புல தண்ணி சூடம் கற்பூரத்தை பத்தச்சு வைக்காம தரையில வைங்க காத்து ராசியா இருந்தால் ஜன்னல் உரம வைங்க வேலை முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துன்னா உங்கள் கருணாதன் உங்களுக்கு இயங்கிக்கொண்டே இருப்பார் அவர் இயங்க இயங்க உங்கள் வாழ்க்கையை கொண்டே இருக்கும் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அல்லது பரிபமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்